Hey guys, welcome to AN studio. So இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்டிஆர் அவருடைய 49வது படமான Arasan படத்துடைய அஃபீஷியல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து தான் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ எல்லாருமே ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. ப்ரோமோனா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு ப்ரோமோ எப்படி இருக்குது அண்ட் இந்த ப்ரோமோவில் இருக்கிற டீகோடிங் என்ன அப்படின்றதெல்லாம் வாங்க பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்துன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் ப்ரோமோவில் வரக்கூடிய பிஜிஎம் வந்து அனிருத் அவர்கள் சூப்பராகவே போட்டிருந்தாரு. ஸோ நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ அனிருத் அவர்கள் புதுசாக ட்ரை பண்ணி மாசான போட்டிருந்தாரு. ஸோ சூப்பராக இருந்துச்சு பிஜிஎம். அண்ட் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நெல்சன் அவர்களுக்கு ஒரு நன்றியை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ரோமோனா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நெல்சன் அவர்களும் இந்த ஒரு ப்ரோமோவில் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ ப்ரோமோவில் நெல்சன் வந்து ஒரு இயக்குனர் மாதிரி வந்து நின்றுட்டு இருக்காரு. அண்ட் பின்னாடி ஒருத்தர் ஃபோன் வச்சு வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. ஸோ நெல்சன் அவர்கள் இந்த ஒரு படத்துக்குள்ள எப்படி வந்தாரு அப்படின்ற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸ் எல்லாம் நம்ம நெல்சன் அவர்கள் இந்த ஒரு படத்துல வந்து சின்னதாக நடிக்க போறாரு, சின்னதாக ஒரு கேரக்டர் வந்து பண்ணிட்டு போறாரு. அதுவும் சின்ன கேரக்டர் தான், பெரிய கேரக்டர் கிடையாது, இம்பார்ட்டன்டான கேரக்டரும் கிடையாது, சின்னதாக ஒரு கேரக்டர் கேமியோ மாதிரி வந்துட்டு போறாரு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. பட் இது உண்மையானு தெரியல. ஸோ ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து ஒன்று ஒன்றா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த வகையில் இது ஒரு ரூமரான நியூஸ்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு ப்ரோமோக்காக கூட வந்து நெல்சன் அவர்கள் வந்துட்டு போயிருக்கலாம். ஸோ அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நம்ம எஸ்டிஆர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே நடிச்சிருந்தார் இந்த ஒரு ப்ரோமோல, சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ட் வாசல்ல நின்றுக்கிட்டு இந்த மாதிரி நான் சொல்ற சம்பவங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை அப்படின்ற மாதிரி டைட்டில் கார்டு போட்டுங்க. பட் ஆனால் இது வந்து எனக்கு நடந்தது தான், இது மாதிரி வேற யாருக்காவது நடந்திருந்து அதை வந்து நான் எடுத்த மாதிரி ஆயிடும். ஸோ அதனால ஒரு டைட்டில் கார்டு மாதிரி போட்டுங்க. இந்த மாதிரி இது வந்து யாருதையும் திருடல, இந்த கதை வேணா யாருக்கிட்ட இருந்து எடுக்கல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனையே அப்படின்ற மாதிரி நான் போட்டுங்க. ஸோ மேபி அது வந்து உண்மையா இருந்துச்சு அப்படின்னா அது பிரச்சனை வரும், இந்த படத்தோடைய ப்ரொடியூசருக்கு பிரச்சனை வரும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் வக்கீலுங்க, அரசியல்வாதிங்க எல்லாரையும் இதனா பாதிக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு கற்பனையே அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில் போட்டுங்க, அதாவது டிஸ்கிளைமர் கொடுப்பாங்க தெரியுமா, ஸோ அது மாதிரி போட்டுங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்றாரு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஒரு ப்ரோமோலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டிஸ்கிளைமர் வந்து வருது. ஸோ வெற்றிமாறன் அவர்களை பற்றி நமக்கு தெரியும். ஸோ எந்த ஒரு படம் எடுத்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியில் இப்போ நடக்கிறதையும் வந்து நான் பேஸ் பண்ணி தான் எடுப்பார். ஸோ இது வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு டிஸ்கிளைமர் வந்து கொடுப்பாரு. ஸோ இப்போ அதே மாதிரி வந்து இந்த ஒரு படத்துக்கு வந்து அதை சொல்லியே வந்து நான் கொடுத்துருக்காரு. ஸோ கரெக்டாக வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம சிம்பு அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு உள்ள போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய வேஷத்தில் யார் நடிக்க வைக்க போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்கு நம்ம நெல்சன் அவர்கள் வந்ததுன்னா நீங்களே சொல்லுங்க அப்படின்னு மாதிரி சொல்றதுக்கு நம்ம தனுஷ் அவர்கள் நடிக்க வைங்க, நல்லா நடிக்கிறாராமே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. ஸோ ஆக்சுவலாக சொல்ல போனால் வட சென்னை படத்துடைய ஒரு கனெக்டிவிட்டியாக தான் இந்த ஒரு படம் இருக்க போது இந்த ஒரு Arasan படம். ஸோ அப்படி இருக்கும்போது அன்புன்ற ஒரு கேரக்டர் தானே வரணும், எதுக்கு தனுஷ்ன்ற கேரக்டர் வந்தாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு ப்ரோமோக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த ஒரு ப்ரோமோக்காக ஜஸ்ட் ஃபார் ஒரு இந்த படம் வட சென்னையோட கனெக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி ஜஸ்ட் ஃபார் ஒரு இன்ஃபர்மேஷனாக கூட இது வந்து எடுத்துக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து தனுஷ் அவருடைய பேரை வந்து உள்ள இழுத்துருக்காங்க. இல்லைன்னா தனுஷ் பேரை இழுக்காம தனுஷ்னு சொல்றதுக்கு இந்த ஒரு இது விஷயத்தை சொல்லாமலே அவர் போற மாதிரி வச்சிருந்திருக்கலாம். ஸோ எஸ், இது வந்து வட சென்னையோட ஒரு கனெக்டிவிட்டிக்காக இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அண்ட் இதுக்கப்புறமா உள்ள போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரை நம்ம சிம்பு அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது நான் வெட்டியிருக்காரு. ஸோ நம்ம வட சென்னை படத்துல ராஜன் அவர்கள் ஒரு அருவா வச்சிருப்பாரு தெரியுமா, ஸோ அந்த ஒரு அருவா எடுத்துட்டு போயிட்டு வந்துன்னா ஒரு 3 பேரை வேணா கொலை பண்ணியிருக்காரு. பட் ஆனால் கோர்ட்ல வந்து 3 பேரையும் நான் கொலை பண்ணலைங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. பட் ஆனால் அந்த 3 கொலையும் இவர் தான் பண்ணாரு அப்படின்ற மாதிரி வந்து கட் பண்ணி கட் பண்ணி காட்டுறாங்க. ஸோ வெறித்தனமாக இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு சம்பவத்தை பண்ணும்போது நம்ம எஸ்டிஆர் அவர்களுடைய லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளீன் ஷேவ்ல வடசென்னை படத்தில் நம்ம அன்பு அவர்களுக்கு எப்படி நம்ம வெற்றிமாறன் அவர்கள் ஒரு லுக்கு கொடுத்திருந்தாரோ ஸோ அதே மாதிரி வந்து இதுக்கும் கொடுத்துருக்காரு. ஸோ அதே மாதிரி ஃபங்க் வச்சுக்கிட்டு அதே மாதிரி கிளீன் ஷேவ் பண்ணிட்டு சூப்பராகவே இருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ நல்லா இருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. முகம் ஃபுல்லாக வந்து ரத்தத்தோட 3 பேரை தெறிக்க தெறிக்க வெட்டியிருக்காரு. ஸோ எதுக்கு வெட்டினாரு அப்படின்றது தெரியல. ஸோ மேபி இதுதான் நம்ம எஸ்டிஆர் அவருடைய ஃபர்ஸ்ட் சம்பவமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் இவர் சம்பவம் பண்ற அந்த ஒரு காலகட்டம், அந்த ஒரு வருஷம் என்ன அப்படின்னு இவங்க சொல்லலனாலும் ஒரு விஷயத்துல கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம எஸ்டிஆர் அவர்கள் அந்த ஒரு கோர்ட்டு உள்ள போயிட்டு அன்னைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன்ற படத்தை வந்து பார்க்க போயிருந்தோம் அப்படின்னு நம்ம சொல்லுவார். ஸோ கேப்டன் பிரபாகரன் படம் வந்து பார்த்தீங்கன்னா 1991 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது 1991 நடக்கிற ஃபர்ஸ்ட் சம்பவத்தை தான் நம்ம Arasan அவர்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இதே 1991 நம்ம அன்பு அவர்கள், அதாவது வடசென்னை படத்தில் நடிச்சிருக்க தனுஷ், அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு பார்க்கும்போது அப்பா அவர் வந்து கேரம் விளையாண்டுட்டு இருந்தாரு. ஸோ அவர் வந்து கேரம் விளையாடும் போது இந்தாண்ட சைடுல நம்ம Arasan அவர்கள் வந்து சம்பவமே பண்ணிட்டாரு, மட்டையே பண்ணிட்டாரு 3 பேரா அப்படின்னு மாதிரி காட்டுறாங்க. அண்ட் நம்ம அன்பு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ சம்பவம் பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1996 தான் வந்து பார்த்தீங்கன்னா மட்டை பண்ணுவாரு. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம சிம்பு அவர்கள்னா சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்டெரக்டா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டிஆர் அவர்களுக்கு 2 கெட்டப் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒன்று வந்து கிளீன் ஷேவ்ல வந்து ஒரு மட்டை பண்ணிட்டு வரும்போது அந்த ஒரு லுக்கு, அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தாடி வச்சுட்டு இருக்கிற மாதிரி 2 கெட்டப் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் சோசியல் மீடியாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் தாடி இருக்கிறது ஒரு கெட்டப் கிடையாது. ஸோ இன்னும் வந்து லாங் தாடி, அதாவது வடசென்னை படத்தில் தனுஷ் அவர்கள் லாஸ்ட் சீன்ல இருப்பார் தெரியுமா, ஸோ அந்த மாதிரி ஒரு லுக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கெட்டப் இருக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஸோ அதாவது வடசென்னை படத்திலே வந்து பார்த்தீங்கன்னா 3 கெட்டப் இருக்கும் நம்ம தனுஷ் அவர்களுக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிளீன் ஷேவ் பண்ணிட்டு ஒன்று வந்து ஃபிளாஷ்பேக்ல இருப்பாரு. அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தாடி வச்சுட்டு இருப்பாரு. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லாங் தாடி வச்சுக்கிட்டு வந்தோம்னா இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி 3 கெட்டப் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ஒரு படத்துலேயும் 3 கெட்டப்பா இல்லை 2 கெட்டப்பான்னு தெரியல. ஸோ இப்போதைக்கு 2 கெட்டப் தான் சொல்லப்படுது, 2 லுக் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. மேபி ஷூட்டிங் போயிட்டு வந்து 3 லுக்கா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒரு லாங் தாடியை வச்சு அண்ட் இல்லைனா ஷார்ட் தாடியை வச்சு இன்னொரு ஷூட் கூட எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது ஷூட் போனால் தான் தெரியும், அண்ட் படம் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும். ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த Arasan படம் வந்து பார்த்தீங்கன்னா வடசென்னையோட தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். பட் ஆனால் இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வடசென்னை நடந்துட்டு இருக்கும் போதே இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா Arasan படத்தோட ஹீரோவான Arasan அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி காட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா வடசென்னை அன்பு கேரம் விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்னா இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா Arasan அவர்கள் அவரே, அதாவது அன்போட ஏஜ்ல இருக்கும் போது Arasan என்ன பண்ணாரு அண்ட் அன்பு என்ன பண்ணாரு அப்படின்ற மாதிரி வந்து மாத்தி மாத்தி காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் ப்ரோமோ வந்து இருந்துச்சு 1 2. ஸோ அண்ட் இந்த ஒரு இயர் இதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அன்பு ரெஃபரன்ஸ் இந்த ஒரு ப்ரோமோல இருக்குமான்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் இல்லை. ஸோ அன்பு அவரோட ரெஃபரன்ஸ்ன்றது கண்டிப்பாக படத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வெயிட் பண்ணி நம்ம வேணா படத்தில் பார்ப்போம். ஸோ அதை எப்படி கனெக்ட் பண்றாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ வெற்றிமாறன் அவர்கள் ஒரு சிறப்பான சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பு அவர்களுக்கு பண்ண போறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் சிம்பு அவர்களுடைய நடிப்பு அண்ட் எல்லாமே வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னும் ஒரு சில பேர் வந்து பிஜிஎம்க்கு சாங்ஸுக்கு ஏன் அனிருத் வந்து ஃபிக்ஸ் பண்ணீங்க, ஸோ அனிருத் அவர்கள் இல்லாம வடசென்னை படத்துக்கு பிஜிஎம் போட்ட சாங்ஸ் போட்டால் நம்ம சனா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருக்கலாமே அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு ஒப்பீனியன் இருக்குதான். ஏன் அப்படின்னா அனிருத் அப்படிங்கும்போது ஒரு மாஸான ஒரு படத்துக்கு, ஒரு கமர்ஷியலான படத்துக்கு பிஜிஎம் போடுற ஒரு ஆள். இந்த படம் வந்துன்னா ஒரு பழைய காலத்தில் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப பீரியாடிக் போர்ஷன்ஸ்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம அனிருத் அவர்கள் செட் ஆவாரா அப்படின்ற டவுட் தான். ஸோ அனிருத் அவர்கள் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு பிஜிஎம் பண்ணி நான் பார்த்ததில்ல, ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறாரோன்னு தோணுது. ஸோ அதனால அனிருத் அவர்களோட கையில் கொடுத்தது கொஞ்சம் எனக்கு வந்து சரி படலை தான். பட் பார்ப்போம், அனிருத் அவர்கள் பெஸ்ட்டாக பண்ணுவார் எல்லா படத்துக்கும். ஸோ அது மாதிரி இந்த ஒரு படத்துக்கு எப்படி பண்ணுவார்னு பார்ப்போம். ஸோ பெஸ்ட்டாக பண்ண எல்லா படமே வந்துன்னா கமர்ஷியல் படங்கிறனால ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். சொல்றது எனக்கு வார்த்தை வரல, பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். Arasan சம்பவம் ஸ்டார்ட்னு தான் சொல்லணும். ஸோ Arasan அவர்களுடைய சம்பவம் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்தை எப்படி நம்ம வெற்றிமாறன் அவர்கள் எடுக்கிறான்றத பார்க்கலாம். ஸோ படத்தில் Arasan என்ன பண்றாரு அண்ட் அன்பு என்ன பண்றாரு அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணும்போது பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இயர் சம்மருக்கு இல்லை, நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்கான வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த ஒரு ப்ரோமோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்கிற movies updates and movies decoding and trailer decoding and teaser decoding பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.